Kitchen Killadigal.
நேர்களுக்காக என்ன சமைக்க போறீங்க?
எஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா ஆந்திரா ஸ்பெஷல் குண்டூர் சிக்கன் பண்ண போறோம்.
ஓகே, குண்டூர் காரம்,
காரசாரமான Guntur Chicken தான் இன்னைக்கு நம்ம பண்ண போறோம்.
ஓகே, ஸோ நல்ல ஒரு ஸ்பைசியான ஒரு chicken செய்ய போறோம்.
எஸ், ஒரு காரசாரமான ஆந்திரா ஸ்டைலில் ஒரு chicken செய்ய போறோம்.
ஓகே, ஸோ Guntur Chicken masala செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
தேவையான பொருள் ஃபஸ்ட்டு chicken, தேவையானது எண்ணெய், வெங்காயம், தக்காளி, உப்பு, வரமிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சீரகம், பச்சை மிளகா, சோம்பு, தனியா, மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், கருவேப்பிலை.
ஓகே, ஸோ தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்? ஃபர்ஸ்ட்டு
ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு சட்டியுமே அடுப்பு பற்ற வச்சு ரெண்டு சட்டியுமே வச்சிடலாம்.
ரெண்டுமே வா.
எஸ், ஆன் டைமில் நம்ம ரெண்டு விஷயம் செய்ய போகிறோம்.
ஓ,
ஏன்னா இது சட்டியில் நம்மளுக்கு கொஞ்சம் ஹீட் ஆகிறதுக்கு வேறு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால ரெண்டையுமே ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு இந்த சட்டியில் வந்து நம்ம ஒரு மசாலாவை ரெடி பண்ண போகிறோம்.
ஓகே ஓகே.
இந்த சட்டியில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து தண்ணி போட்டுக்கலாம். போடுங்க. ஒரு அரை சட்டி முழுகிற அளவுக்கு தண்ணி போட்டுக்கலாம். போதும். இந்த சட்டியில் இப்போ நம்ம தண்ணி போட்டிருக்கோம். இந்த தண்ணியில் நான் இப்போ இந்த சிக்கனை போட போகிறேன். இப்போ நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு chicken எடுத்திருக்கேன்.
ம்
தண்ணி போட்டுட்டு அந்த தண்ணியில் வந்து இந்த சிக்கனை போட்டுடுறேன்.
ஓகே, இது வந்து எப்படி இருக்கணும்? போன்லெஸ்ஸாவா இல்லை எப்படி வேணா?
இல்லை, இது எலும்பு இருக்கிற chicken போலவே வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம் ம்
கறி நான் நார்மல் கறியை விட இந்த மாதிரி போன் இருக்க மாதிரி செஞ்சால் தான் குண்டூர் சிக்கனுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஸோ இப்போ நான் இதில் chicken போட்டாச்சு.
ம்
இப்போது இதில் என்ன பண்ண போகிறேன்னா, வெறும் மிளகாத்தூள் வச்சுருக்கேன்.
ம்
இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன்.
ஓகே.
இப்போது இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன்.
ம்
கொஞ்சமாக இதில் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாமே ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க.
உப்பு தேவையில்லையா?
இல்லை, உப்பு தேவையில்லை.
ஓகே.
இப்போது இந்த பக்கம் ஒரு சட்டி வச்சுருக்கோம். அது எல்லாமே ஒரு மிக்ஸ் மட்டும் கொடுத்தா மட்டும் போதும், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம்.
ம் ம்
மிக்ஸ் கொடுத்து, ஆமாம், இந்த குண்டூர் சிக்கனுக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து இப்படி தான் பண்ணணும்.
இது ஏன் இப்படி பண்ணுறோம் நம்ம வேக வைக்கிற மாதிரி? ஓ
இந்த ஸ்டாக் வந்து நம்ம இந்த ஸ்டாக்லேயே வந்து இந்த தண்ணிலேயே வந்து இது வேக ஆரம்பிக்கணும்.
ஓகே.
இப்போ இந்த பக்கம் வந்து சட்டி நல்லா காஞ்சிருச்சு.
ம்
இதில் நான் ஒரு 4 வரமிளகாவை போட்டுக்கிறேன்.
ம்
ஒரு 4-5 கூட போட்டுக்கலாம். ஏன்னா Guntur Chicken சொல்லியிருக்கோம்ல,
Guntur சிக்கன்னும் போது 8 போட்டால் கூட தாங்கும்.
ஆமாம் தாங்கும். அது இல்லாமல் நம்ம வந்து அதுலேயும் வந்து ரெட் சில்லி பவுடர் தான் போட்டிருக்கோம்.
ஓகே.
கொஞ்சமாக வந்து தனியா போட்டுக்கிறேன்.
ம்
கொஞ்சமாக வந்து சோம்பு,
சோம்பு.
சீரகம்,
கொஞ்சம் ஜீரகம். இது எல்லாமே வந்து ஒரு ஸ்பூன் அளவுன்ற மாதிரி எடுத்து நம்ம போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ இது எல்லாமே வந்து இந்த ஹீட்டான இந்த சட்டிலேயே நல்லா வதக்கிக்கணும்.
ஓகே. எண்ணெய் விடாமல் வெறுமனே வரம்.
ஆமாம், எண்ணெய் எதுவுமே விட போகிறதில்ல, நம்ம அப்படியே வெறும் சட்டியில தான் போட்டு வதக்குறோம். சும்மா லைட்டாக இது வறுத்தா போதும், ரொம்ப வறுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். ஏன்னா இதை நம்ம வந்து பொடியாக பவுடர் ஆக்க போகிறோம்.
ஓ
அம்மியில் வச்சு நல்லா பொடிச்சு கொண்டு வரணும்.
ஓகே.
ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லாவே இது கலர் மாற ஆரம்பிக்குது. அந்த தனியாவோட அந்த வாடை வர ஆரம்பிக்கும்.
ம்.
தனியா கிட்டேருந்து ஒரு ஸ்மெல் வந்ததுமே வந்து நம்ம இதை எடுத்துக்கலாம்.
ஓகே.
சீரகம், சோம்பு, தனியா, வரமிளகாய்.
வரமிளகா 4 ஐட்டம்.
ஆமாம்,
சோம்பு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், தனியா ஒரு 1.5 ஸ்பூன்.
1.5 ஸ்பூன் வரமிளகா வந்து நம்மளோட காரத்துக்கு 8ஓ 7ஓ இல்லை 4ஓ 5ஓ அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஓ.
குண்டூர் சிக்கன்றதுனால கண்டிப்பாக 8 7 தான் போடணும்.
ம்.
அதில் வந்து வெறும் சிக்கனும் வெறும் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் இஞ்சி பூண்டு விழுதும் தண்ணியும் போட்டு தண்ணியை வந்து சிக்கனை வந்து நம்ம குக் பண்ணுறோம்.
ம். மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு.
இப்போ இது நல்லா அந்த வாசனை வருது, தனியாவோட அந்த வாடை வரல, அந்த வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு டிஷ்யூ கொடுங்க.
இது அதில் போடணும்.
இப்போ அந்த சட்டிக்கு வந்து நம்ம அதை மாற்றிக்கலாம். அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை நம்ம வந்து பொடிச்சு கொடுத்துக்கலாம்.
ஓகேவா?
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து எதுவுமே கிடையாது. இப்போ சட்டி நல்லா சூடாகவே இருக்குது.
ஓகே. இப்போ இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் பொடிக்க போகிறோம்.
ஆமாம், ஆறுனதுக்கு அப்புறமா அம்மியில் வந்து நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போது இந்த ஹீட்டான இருக்க இந்த சட்டிலேயே வந்து அடுத்து நான் என்ன போட போகிறேன்னா தேவையான அளவுக்கு எண்ணெய் போட போகிறேன்.
ம்.
இந்த தாளிசத்துக்கு நான் என்ன போட போகிறேன்னா மறுபடியும் வர மிளகா தான் போடுறேன்.
மறுபடியும் மிளகா.
ஒரு 2 வரமிளகா.
மிளகா தூள் இதில் இருக்குது, அதில் மறுபடியும் வர மிளகா.
ஆமாம், ஆந்திரான்னு சும்மாவா, ரொம்ப காரசாரமாக இருந்தால் தானே அது குண்டூர் ஆகும்.
ம். ம்.
கொஞ்சமாக தாளிசத்துக்கு வந்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ இது ரெண்டுமே ரொம்ப எண்ணெயில் பொரியணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
எண்ணெயில் போட்டதுமே அடுத்து நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பல்லாரி வெங்காயம் வச்சுருக்கேன். ஸோ அந்த ஒரு பல்லாரி வெங்காயத்தை நம்ம இதில் போட்டுக்கிறோம்.
ஓகே.
ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம டக்கு டக்குன்னு செய்யணும். இதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக ஸ்லோவாக செய்யணும்.
இதுவும் அரைக்க போகிறோமா?
இது நம்ம எதுவும் அரைக்க போகிறது இல்லை. இது நம்மளுக்கு வந்து சிக்கனுக்கான மசாலா.
ஓகே. ஓகே. அண்ட் இப்போ இதில் வந்துட்டு வெங்காயம் அதெல்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம்.
ஆமாம், இப்போ வந்து நம்ம இதில் எண்ணெய் போட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து ரெண்டு வரமிளகாவை கிள்ளி போட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டிருக்கோம். வெங்காயம் வதங்க ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
இப்போ இதில் கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம்.
ஓகே.
அதுலேயும் இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கோம். ஸோ இதுலேயும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம்.
இதுலேயும் கொஞ்சம்
இப்போ நான் வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு கறி எடுத்திருக்கேன்.
ம்.
அதுக்கு 2 பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன்.
ஓகே.
ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது இதுக்கும், ஒரு ஸ்பூன் வந்து அதுக்கும் போட்டிருக்கேன்.
ஓகே.
ஸோ மொத்தத்தில் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது.
ஆமாம், இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கணும்.
ரொம்ப காட்டாக இருக்காதா?
கண்டிப்பாக இருக்காது.
ஏன்னா இதுலேயும் போட்டிருக்கிறோம், அதுலேயும் போட்டிருக்கிறோம்.
என்னது இஞ்சி பூண்டு விழுதா?
ஆ,
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இருக்காது. அதில் வந்து குக் ஆகும் பொழுதே வந்து இஞ்சி பூண்டோடைய அந்த ரா ஸ்மெல் வந்து மோஸ்ட்லி போயிடும். இதில் எண்ணெயில் வதங்கும் பொழுது இதுலேயும் அந்த ஸ்மெல் வந்து தாராளமாக போயிடும்.
ஓகே.
இன்னொன்று, இஞ்சி பூண்டு விழுது நீங்கள் போட்டிங்கன்னா தான் அந்த சிக்கனில் இருக்கக்கூடிய அந்த வாடை நமக்கு, அதாவது அந்த ஒரு கவுச்சி வாடைன்றது வந்து அப்போ தான் அதில் போக ஆரம்பிக்கும்.
ம் ம்
ஸோ வந்து இது வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே
இஞ்சி பூண்டு விழுது நம்ம போட்டது எல்லாமே அதுவும் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதில் கொஞ்சமாக தக்காளி போட்டுக்கலாம்.
ஓகே. ஸோ ஒரு வெங்காய அளவு, அதே போல் இப்போ ஒரு தக்காளி அளவும் போட்டிருக்கோம்.
ஆமாம், ஒரு தக்காளி அளவு நம்ம கொஞ்சம் கிரேவி மாதிரி தான் எடுக்க போகிறோம், மசாலா மாதிரி தான் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ ரொம்ப ட்ரையாக எடுக்கல. நம்மளுக்கு இல்லை எனக்கு ட்ரையாக வேணும், Guntur Chicken அது மசாலா வேணாம், எனக்கு ரொம்ப ட்ரையாக வேணுன்றவங்க தக்காளியை வந்து அவாய்ட் பண்ணுறது கூட பெட்டர் தான்.
இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் தக்காளி சேர்த்து இப்போ ஒட்டுக்கா நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கிறோம். அது வதங்க வதங்க அண்ட் அதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து சிக்கனும் வந்து நல்லா பாயில் ஆகணும்.
ஆமாம், அந்த சைடு வந்து குக் ஆகணும்.
ஒரு 10 மினிட்ஸ் அது ஃபுல் குக் ஆகணும் இல்லை? ஹாஃப் பாயிலா இல்லை ஃபுல்லாக?
கண்டிப்பாக நல்லாவே குக் ஆகணும், ஃபுல்லாகவே அதில் நல்லா குக் ஆகணும்.
ஓகே
குக் ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம மசாலாவில் போட்டு பெரட்டை தான் போகிறோம்.
ஓகே. வரமிளகா, தனியா, சோம்பு, சீரகம் இது நாலுத்தையும் வந்து வெறும்னே வறுத்துட்டு ஆற விட்டு பொடிச்சு கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தேன்.
சோம்பு, சீரகம்.
ஸோ அதுதான் வந்து பொடிச்சு கொண்டு வந்துருக்கிறேன். இதுதான் இந்த மசாலால நம்ம ஆட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட்.
எஸ்,
ஸோ இதை வச்சு தான் இந்த குண்டூருக்கான காரம் வந்து இதில் வரப்போகுது.
இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓகேங்களா? தக்காளி வதங்கிடுச்சு.
ஆமாம், இந்த ஸ்டேஜில் வந்து நான் இதில் வந்து ஒரு 2 பச்சை மிளகா போடுறேன். உடச்செல்லாம் போடல, முழுசாக தான் போடுறேன். இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக இருந்தால் போதும்.
வரமிளகா ஃபஸ்ட்டு தாளிசாமில் ஒரு 4 போட்டாங்க.
ஆமாம், தாளிசம்ல போடலை. இப்போ நான் தாளிசம்ல போட்டால் தான் காரம் ரொம்ப அதிகமாயிரும். நான் தாளிசத்தில் போடலை, ஃபுல் ப்ராசஸும் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் போடுறேன்.
இப்போ பச்சை மிளகாவும் போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் வேற மிளகாத்தூள்லாம் போட்டு வேக விட்ட chicken எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
ஆமாம் ஆமாம், பார்க்கலாம்.
நல்லா கொதிக்குது.
ஆமாம், chicken வந்து ஒரு 70% வந்து குக் ஆகிடுச்சு.
ம்,
இன்னும் ஒரு 2 மினிட்ஸ், இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இது குக் ஆகட்டும். அப்படி குக் ஆகட்டும். இது ஓப்பனே வச்சுருங்க. நான் ஓப்பன்லேயே இருக்கும்.
ஓப்பன்லேயே இருக்கட்டுமா?
இப்போது இந்த சிக்கனுக்கும் இந்த மசாலாக்கும் சேர்த்து உப்பு போட்டுறேன்.
ம், ஆமாம், நம்ம வேக வைக்கும்போது சிக்கனில் உப்பு போடலை.
ஆமாம், உப்பு எதுவுமே நான் போடலை. ஸோ இது எல்லாத்துக்குமே சேர்த்த மாதிரி உப்பு போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன்.
ஓகே.
இது எண்ணெய் பிரிஞ்சு இந்த மசாலா நல்லா வந்துருச்சு.
ம்,
ஸோ இப்போ நம்ம சிக்கனை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம்.
அவள் தானே. இது குக் ஆயிடுச்சா? போதுமா இது?
ஆமாம், இது ஒரு 70% குக் ஆகிடுச்சு. 30% வந்து இந்த மசாலாவில் குக் ஆக போகுது.
ஓகே.
ஓகே, ஸோ இப்போ இந்த தண்ணி வேஸ்ட் தான். ஐ மீன் இப்போ இது நம்ம இதில் ஆட் பண்ண போகிறதில்ல, வேற எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம்.
இது ஆமாம், இந்த ஸ்டாக்கை நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறது இல்லை. இந்த ஸ்டாக்கை வச்சு நம்ம சூப் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வேற ஏதாச்சும் செமி குழம்பு அந்த மாதிரி ஏதாச்சும் வைக்கிறதா இருந்தால் அதுக்கும் இந்த ஸ்டாக்கை நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ அதில் தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ண மாட்டோம்ல.
இல்லையா நம்ம இதுக்கு தண்ணி நமக்கு வேண்டாம். அப்படி தண்ணி தேவைப்பட்டாலும் இல்லை நான் எண்ணெய் ரொம்ப கம்மியாக போட்டிருக்கேன், எனக்கு தண்ணி வேணும்னு நினச்சாங்கன்னா சும்மா கொஞ்சமாக அந்த தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், நிறைய போட வேண்டாம்.
ம் ஓகே, அவ்வளோதான் நினைக்கிறேன்.
இப்போது இந்த ஆயிலில் வந்து இந்த சிக்கனை வந்து நல்லா போட்டு இந்த மசாலாவோட, ஆமாம் அது அவ்வளோதான்.
ஓகே, இப்போ அவ்வளோதான் இல்லை இது?
அந்த ஸ்டாக்னை வந்து நம்ம சூப் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ம் ஓகே, ஸோ இப்போ நம்மளோட chicken ரெடியா அப்போ?
எஸ், இப்போ இந்த chicken வந்து இந்த நம்ம போட்டிருக்க இந்த ஆயிலேருந்து எண்ணெயில் வந்து பிரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு மசாலா வரணும். ஸோ நல்லா வதக்கணும். இந்த சிக்கனில் எல்லா பக்கமும் நம்ம மசாலா படுற மாதிரி வதக்கணும்.
Okay okay okay, special ingredient.
அடுத்து S நம்ம அரைச்சி வச்சுருக்கேன் இந்த பொடிச்சு வச்சுருக்கேன் இந்த மசாலாவை இதில் ஆட் பண்ண போகிறோம்.
Yes. Okay
இது வந்து இப்போ நம்ம மசாலாஸ் எல்லாமே போட்டாச்சு. இது ஒரு 2 மினிட்ஸ் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம்.
ஓகே,
ஏன்னா அந்த மசாலாஸோட அது இது மிக்ஸ்.
மசாலாலாம் சிக்கனில் நல்லா இன்னும் கொஞ்சம் ஒட்டணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஏன்னா chicken நம்ம தனியாக குக் பண்ணி எடுத்துருக்குறோம். அந்த மசாலா கிரேவி, அந்த என்ன சொல்கிறது, அந்த தேவையான
மசாலாஸ் எல்லாமே வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம தனியாக வதக்கியிருக்கோம். ஸோ இப்போ இந்த நம்ம எல்லா மசாலாவும் அந்த சிக்கனோடைய வந்து போய் நல்லா ஒன்றுக்கா ஒட்டணும்.
ஒட்டுக்கா சேர்ந்து வரணும். ஸோ அதுக்கான டைம் வந்து கொடுத்துடுவோம்.
2 மினிட்ஸ் அது வேகட்டும்னு விட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
ம்
ஸோ இப்போ நம்ம வந்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நம்ம போட்ட மசாலா எல்லாமே சிக்கனோட நல்லாவே ஒட்டிக்கிச்சு.
ஓகே,
ஸோ இப்போ வந்து கொஞ்சமாக வந்து இதில் கொத்தமல்லி போட்டுக்கலாம், கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போவுமே லாஸ்ட்டில் தான் வந்து கருவேப்பிலை சேர்க்கணும்.
கருவேப்பிலை ஆட் பண்ணணும்.
அவ்வளோதான், நம்மளுடைய Guntur chicken masala ready.
இதை நான் டேஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி எப்படி நம்ம செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை சுருக்கமா.
கண்டிப்பா ஒரு ரீகேப் கொடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு சட்டி வச்சுக்க போகிறோம். அந்த சட்டியில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி போட்டுக்கிறோம். அந்த தண்ணியில் வந்து chicken போட்டுக்கிறோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் கொஞ்சம் வெறும் மிளகாத்தூளும் போட்டுக்கிறோம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதை நல்லா குக் பண்ணுறோம். அடுத்து நம்ம இன்னொரு சட்டி வச்சுக்கிறோம். அந்த சட்டியில் வந்து வரமிளகா, தனியா, சோம்பு, சீரகம் இது எல்லாமே போட்டு தனியாவோட வாசம் வர வரைக்கும் நல்லா வதக்குறோம். அடுத்து அதை வந்து வறுத்ததை வந்து நம்ம ஆற வச்சு பொடிச்சு வச்சுக்கலாம். அடுத்து இன்னொரு சட்டி வச்சுக்கிறோம். அந்த சட்டியில் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு எண்ணெய் போடுறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அந்த எண்ணெயில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து வரமிளகாவும் கருவேப்பிலையும் வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குறோம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறோம். அடுத்து தக்காளி சேர்க்குறோம். தக்காளியும் நல்லா வதங்கினதும் அதில் பச்சை மிளகா சேர்க்குறோம். பச்சை மிளகா நல்லா வதங்கினதுமே நம்ம வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போடுறோம். அடுத்து வந்து இந்த பக்கம் chicken குக்கான சிக்கனை வந்து நம்ம இந்த கிரேவியில் சேர்க்குறோம். இது கிரேவியில் சேர்த்து நல்லா வந்து இதை மிக்ஸ் கொடுக்குறோம். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம வறுத்து பொடிச்சு வச்சிருக்க இந்த மசாலாவை ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து அதை நல்லா வதக்குறோம். அதை நல்லா வதங்கினதும் அதில் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான்.